இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, குழந்தைகளே, பெற்றோரே, பெரியோரே, இளையோரே, ஆண்டவரை இந்த நாளிலே கண்கள் மூடி ஜெபிப்போமா? அன்பு தெய்வமே, இது வந்து அதிகாலை வேளையிலே உம்முடைய அருளுக்காகவும் ஆற்றலுக்காகவும் ஏங்கிக் கொண்டிருக்கின்ற மக்கள், உம்முடைய ஆசீர்வாதத்திற்காக ஏங்கி நிற்கின்ற மக்கள், இறைவார்த்தையின் மூலமாக அந்த இறைவார்த்தையின் ஆற்றல் அபிஷேகம் இந்த மக்களுக்கு கிடைக்கட்டும். இவர்கள் கேட்கின்ற இந்த இறைவார்த்தை இவர்களுக்கு பயனுள்ளதாக அமையட்டும். ஆண்டவரே, இந்த இறைவார்த்தையின் ஆற்றல் அபிஷேகம் வெளிச்சம் இந்த மக்களுக்கு கிடைக்கட்டும். இந்த நாளில் இந்த இறைவார்த்தை இவர்களுக்கு வழிகாட்டுகின்ற கலங்கரை விளக்கமாக இருந்து வழி நடத்தட்டும். ஆமென். அன்புமிக்கவர்களே, இன்றைய நாளிலே நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட இறைவார்த்தை மார்க்கு எழுதிய நற்செய்தி இரண்டாம் அதிகாரம் மூன்று பதினொன்று பனிரெண்டு இறைவார்த்தைகள். அப்போது முடக்குவாதமுற்ற ஒருவரை நால்வர் சுமந்து அவரிடம் கொண்டு வந்தனர். நான் உனக்கு சொல்கிறேன், நீ எழுந்து உன்னுடைய படுக்கையை எடுத்துக்கொண்டு உனது வீட்டுக்கு போய் என்றார். அடுத்த இறைவார்த்தை, அவரும் எழுந்து உடனே தம்முடைய படுக்கையை எடுத்துக்கொண்டு எல்லாரும் காண வெளியே சென்றார். இதனால் அனைவரும் மலைத்து போய், இதை போல நாம் ஒருபோதும் கண்டதில்லையே என்று கூறி கடவுளை போற்றி புகழ்ந்தனர். முடக்குவாதமுற்றவரை நான்கு பேர் கட்டிலில் தூக்கி வருகின்றனர். இந்த நான்கு பேரின் நம்பிக்கையை கண்டு அவரை இயேசு குணப்படுத்துகிறார். முடக்குவாதமுற்றவனுக்கு பேச தெரியாது, அவனால் பேச முடியாது, அவனால் எழும்பி உட்கார முடியாது, அவனால் எதுவும் செய்ய முடியாது. முடக்குவாதமுற்றவன் செயலிழந்து செத்தவன் போல இருந்தான். ஆனால் நான்கு பேரின் நம்பிக்கை. நீங்களும் முடக்குவாதமுற்றவரை போல இருக்கின்றவர்களை இயேசுவின் முன் கொண்டு வருகின்றவர்கள். உங்கள் நம்பிக்கையின் மூலம் பலரின் நம்பிக்கை திடமானதாக உறுதியடையும். தளர்ந்து போயிருக்கின்ற மக்களை இறைவார்த்தை கொடுத்து இயேசுவின் முன் கொண்டு வர வேண்டும். நீங்கள் இயேசுவின் முன் கொண்டு வரவில்லை என்றால் கடவுளின் கரம் அவர்களை தொடாது. மாறாக இயேசுவின் முன் கொண்டு வருகின்ற ஒவ்வொருவரும் இயேசுவின் கரத்தால் தொடப்படுகிறார்கள். இன்று வாழ்வில் முடங்கி போனவர்கள், கடன் தொல்லையால் முடங்கி போனவர்கள், பிள்ளைகளின் எதிர்காலத்தை நினைத்து முடங்கி போகின்றவர்கள், வீட்டு பிரச்சனையால் முடங்கி போகின்றவர்கள், போதை பழக்கத்தால் முடங்கி போனவர்கள், வேலையின்மையால் முடங்கி போனவர்கள், தீராத நோயால் முடங்கி போனவர்கள், அவமானத்தால் முடங்கி போனவர்கள், பணப்பிரச்சனையால் முடங்கி போனவர்கள், நீதிமன்ற வழக்குகளால் முடங்கி போனவர்கள், பிறர் வஞ்சனையால் முடங்கி போனவர்கள், இவர்கள் அனைவரும் இன்று இயேசுவிடம் கொண்டு வரப்பட வேண்டியவர்கள். இறை வார்த்தையை கொடுத்து இவர்களை நீங்கள் அழைத்து வர கடவுள் இன்று உன்னை தேர்ந்தெடுத்திருக்கிறார். இப்போது இருக்கும் நிலையில் அவர்களால் இயேசுவிடம் வர இயலாது. நீ தூக்கி கொண்டு அவர்களை வர வேண்டும். உனது நம்பிக்கையால் இறை வார்த்தையின் வெளிச்சத்தில் தூக்கி வரும்போது அவர்களும் நலமடைவர். உனது நம்பிக்கையும் இரட்டிப்படையும். உனது நம்பிக்கை திடமானதாக மாறும். இந்த இறைவார்த்தை பணிக்காக பலரையும் இயேசுவிடம் கொண்டு வருகின்ற பணிக்காக உன்னையும் உனது குடும்பத்தையும் கடவுள் தேர்ந்தெடுக்கும் போது ஆமேன் என்று சொல்லும் வார்த்தையில்தான் கடவுளின் ஆசீர்வாதம் உன்னை நிரப்பும். உனது குடும்பத்தையும் உனது தலைமுறையையும் கடவுள் ஆசீர்வதிப்பார். இன்று இந்த நாளில் தருகின்ற இந்த இறைவார்த்தையின் ஆற்றல் நமக்கு கிடைக்கட்டும். முடக்குவாதமுற்றவர்களாக இருந்தாலும் கடவுள் நம்மை எழுப்பிவிட ஆவலோடு இருக்கின்றார். நாம் நம்பிக்கையோடு அவருடைய கரம் நம்மை தொட இன்றைய நாளிலே ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.